ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. இது வந்து ஆடி முதல் வெள்ளிக்கிழமை vlog தான் பார்த்துட்ருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போலவே வந்து நான் கீழே வாசப்படியெல்லாம் கழுவி கோலம் போட்டு போகலாம் அப்படின்ட்டு வாசலுக்கு கோலம் போட வந்தாச்சு. சம்ப் வந்து அன்றைக்கி தண்ணி ஃபுல்லாக இருந்ததுனால சம்பு ஃபுல்லாகவே இருந்தது. ஸோ தண்ணி எடுத்து ஃபுல்லாக க்ளீனாக கழுவி விட்டு கோலம்லாம் போட்டுட்டு அப்புறமா மேலே போயிட்டு மேலே ஃபுல்லாக கழுவி விட்டாச்சு. படிக்கட்டலாம் ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபுல்லாக கழுவி விட்டு மார்னிங் எப்பவுமே ஃப்ரைடே வந்து இப்படி தான் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the days வந்து டேஸோட ரொட்டீன் ஃப்ரைடே ரொட்டீன் இது தான் இருக்கும். அண்டு வியாழக்கிழமையே வந்து நான் பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணி வச்சிடும். அந்த vlog நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். திரும்ப திரும்ப அதே போட வேணாம் அப்படின்ட்டு நான் அதை போடல. க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி பூவெல்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து ஒரு டென் ஓ கிளாக்குள்ளே சாமி வந்து கும்பிட்ருவேன். அச்சு விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா ஃப்ரெஷ் ஆகிட்டு சாமி கும்பிட்றது தான் என்னோடய ஃபர்ஸ்ட் வேலை. ஃபர்ஸ்ட் டே அப்படின்றதுனால நவுனே இருக்குது இல்லைங்களா, என்ன சொல்லுவாங்க தமிழில், எனக்கு இந்த கன்னடாலையும் தமிழ்லையும் மாற்றி மாற்றி அந்த பேருங்களை ஞாபகம் வச்சு எனக்கு பைத்தியமே பிடிச்சிடுது. குதிரவாளி அரிசி, அந்த அரிசியில் பொங்கல் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சிருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் கோலம் போட்டாச்சு. கடைக்கு போயிட்டு பால் தேவையானதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வர வேண்டியது, அதெல்லாம் வாங்கிட்டு வரதுக்காக கிளம்பிட்டேன். எல்லோரும் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியிருந்தது. தேர்ஸ்டே வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் என்னுடைய ட்ரேசிங் ஒர்க்ஸ் எல்லாம் இருந்தது. ட்ரேசிங் பேப்பரில் டிசைன்ஸ் எல்லாம் போட வேண்டியது அதெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுத்து அனுப்ப வேண்டியிருந்தது. அதெல்லாம் வீடியோ எடுத்ததுனால அந்த இடம்லாம் கொஞ்சம் கிளம்ஸியாக இருந்தது ரூம் கிட்டே. பூவை எடுத்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும் போதே வெளியே யாரோ கூப்பிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு போயிட்டு வீடு காமிச்சிட்டு வரத்துக்கு போயிட்டேன். வீடு வந்து ஒன்று காலியாக இருக்குது இல்லைங்களா, ஸோ அந்த வீடை காமிச்சிட்டு வந்து ஒரு அங்கேயே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போயிடுச்சு. அப்புறமா வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சாமி ரூம்லாம் ரெடி பண்ணி பூவெல்லாம் போட்டு பிரசாதம்லாம் வச்சு நல்லா நிம்மதியாக திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. இதுதான் என்னுடைய ஃப்ரைடே ரொட்டீன். ஆடி முதல் வெள்ளி வந்து இப்படி தான் போச்சு.
பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. முன்னோர்கள் செய்த பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. என் அன்னையே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. என் இல்லமே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க, நித்தில.
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நல்லா கொஞ்சம் ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்துட்டு சாமிக்கிட்ட அப்புறம் எல்லாம் மனசை விட்டு என்னென்ன சொல்லணும் பேசணும் அப்படின்னு அதெல்லாம் வந்து சாமிக்கிட்ட பேசியாச்சு. சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு, பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சு அப்படின்ற மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது சக்கரை பொங்கல் வந்து அன்றைக்கி. அண்டு வந்து இதெல்லாம் முடிச்சிடோன்னே நான் கொஞ்ச நேரம் ட்ரேசிங் பண்ண நான் ஆரி ஒர்க்ஸ்க்காக போயிட்டேன். டைம் ஒன் ஓ கிளாக் ஆனதுக்கப்புறம் போய் அச்சுவை கூட்டிகிட்டு வந்துட்டேன். மழை நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ அச்சு கூப்பிட்டு வந்தோன்னே அச்சு வந்து கப்பல் விடணும் அப்படின்னு நான் பேப்பரில் கப்பல் செஞ்சு விட்டுருந்தோம். ஒரு சின்ன வயசு மெமரிஸ் அப்படின்ற மாதிரி கப்பல்லாம் செஞ்சு விட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye, love you all.